எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களோட அடிப்படையில் நம்ம மாசி மாதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. அதே மாதிரி மாசி மாதத்தில் கிரகங்களோட மாற்றம் பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட ராசியில் செவ்வாய் வக்கரமாக இருக்கிறாரு. 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் கேது ராசிக்கு, 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்குங்க. 10ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று ராகோட இணைந்திருக்கிறாரு. 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல குரு பகவான் அமைஞ்சிருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, சூரியன் உங்களோட தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல இருந்து தடுமாற்றங்களை ஏற்படுத்தி இருக்குங்க. அரசு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் தடை, தந்தை உடல் நலத்துல பிரச்சனை என பல சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. தற்போது சூரியன் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. உங்களோட வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களோட தனித்தன்மை அதிகம் வெளிப்படும். நீண்ட நாட்களாக நிலம் வாங்குவதற்கு முயற்சி செஞ்சிருப்பீங்க. அது இந்த காலத்தில் நிறைவேறும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி காது, கழுத்து சம்மந்தப்பட்ட ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த காலத்தில் நீங்கள் வாங்கும் நகை பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பணப்பழகம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாட்களாக இருந்த காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. தைரியம், துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களோட ஆரோக்கியம் மேம்படுங்க. குழந்தைகள் கல்வி மற்றும் விளையாட்டில் தடம் பதிப்பாங்கன்னு சொல்லலாங்க. வீடு, வாகனம், சொத்து ஆகியவற்றில் உங்களோட ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க. உறவுகள், நண்பர்களால் ஆதாயம் உங்களுக்கு அமையுங்க. தாயின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியங்களில் எல்லாமே வெற்றி சந்திக்கக்கூடிய நேரம். சுயதொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்துறது உங்களோட புத்திசாலித்தனம்னு சொல்லலாங்க. பங்கு சந்தையில் நல்ல லாபம் வரும். இருப்பினும் அதில் முதலீடு செய்வதற்கு முன்பு நல்ல திட்டமிடல் அவசியங்க. காரியத்தில் தடை இல்லாமல் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேருக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த காலத்தில் கோபம், பிடிவாதம் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உறவுகளுக்குள்ள மனக்கசப்பு ஏற்படுங்க. மாத தொடக்கத்தில் வண்டி வாகனத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. எதிரிகள் பிரச்சனைகளை தேடி வருவாங்க. பணிச்சுமை உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் சற்று அலைச்சல் அதிகரிக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் எதுவுமே மேற்கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி 8ஆம் அதிபதியான சனி பகவான் அஸ்தமனம் ஆவறதுனால வயதில் முதியவங்களுக்கு ஆயுள் பயத்தை கொடுத்து மன ரீதியான வேதனைகளை கொடுக்கும். தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்து செல்ல வேண்டுங்க. அதே மாதிரி நம்ம கருப்பராயன் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்தினா பிரச்சனைகள் குறைந்து வெற்றி அதிகரிக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் பல்வேறு விதமான முன்னேற்றம் மற்றும் மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களாக இருந்தால் நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமைன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே அல்லது காதல் தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சிகரமான சூழல் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வேலை, வியாபாரம், தொழில், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யும் இடத்துல உங்களோட திறமைக்கான பாராட்டு, அங்கீகாரமும் கிடைக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாங்க. புதன் உங்களுக்கு சாதகமாக அமையிறதுனால உங்கள் சங்கடங்களில் இருந்து வெளியில் வரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உழைப்புக்கேற்ற உங்களோட முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்குங்க. தொழிலில் இருந்து நெருக்கடி விலகும். குடும்பத்தில் முன்னேற்றமான நிலை ஏற்படுங்க. விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால பல வழிகளிலும் செலவு அதிகரிக்கும். ஒரு சிலரை பார்த்தீங்களா, இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய இடம், வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. குருவோட பார்வை 6, 8ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால உடல்நிலை உங்களுக்கு சீராகுங்க. எதிர்ப்பு விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். திட்டமிட்டு செயல்பட தொடங்குங்கன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த இடைவெளி குறையுங்க. சேமிப்பு உங்களுக்கு உயரும். பிள்ளைகளை நலனை மனதில் வைத்து செயல்பட தொடங்க ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் கூடுதல் அக்கறை தேவை. அதே மாதிரி கடந்த காலத்தில் ஏற்பட்ட பல நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். சனி பகவான் நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடக்குங்க. தொழிலில் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. பணியாளர்கள் உங்களோட ஒத்துழைப்புக்காக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சகோதரர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவாங்க. புதிய வீடு, இடம் வாங்க முயற்சி வெற்றியாகுங்க. இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். உங்களோட நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால சுப செலவு அதிகரிக்குங்க. செலவிற்கேற்ற வரவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. உங்களோட உடல்நிலை சீராகும். சமூகத்தில் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். வரவேண்டிய பணம் வந்து சேருங்க. வெளிநாட்டு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. உங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. பணியாளர்களுக்கு வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். சிறு வியாபாரிகள் புதியதாக முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக நம்ம யோசித்து செயல்படுறது ரொம்ப முக்கியம். மாணவர்கள் பொது தேர்வு வரையில் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பதும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துறதும் ரொம்ப முக்கியம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாதுங்க. படிப்பு, உத்தியோகம், தொழில், வேலையில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அலர்ஜி, மூட்டு பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேணுங்க. குரு மாறுவதால் இடது பக்க தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் நீங்களும் தலையிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி இடையில பேச்சுவார்த்தைகளில் கவனமாக பேச வேணும்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தணுங்க. வேலையில் சோம்பேறித்தனமாக இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல சுறுசுறுப்பு எனர்ஜியோடு இருக்கக்கூடிய நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் தொடர்ந்து பெருமாள் வழிபாடு நல்ல பலனை தருங்க. அனுகூலமான அமைப்பு உண்டாகும். பெரியோர்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேணுங்க. பழைய கடன்களை தீர்ப்பது, வழக்கில் சாதகமான முடிவு போன்றவை சமூகமும் முடியும்னு சொல்லலாங்க. அனுகூல அமைப்பு உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சனிக்கிழமை பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்ல ஒரு பலனை தருன்னு சொல்லலாம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மாசி மாதம் உற்சாகமான மாதமாக உற்சாகமாக செயல்படக்கூடிய புகழ், செல்வம், செல்வாக்கு அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுமையாக விலகுன்னு சொல்லலாங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த கொண்டிருந்த சுபகாரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள் குறையும்னு சொல்லலாங்க. குடும்பத்தினருடன் சந்தோஷமாக நேரம் செலவழிப்பீங்க. சக பணியாளர்களிடம் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பேச்சில் கனிவு அதிகரிக்குங்க. உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கூடும். வியாபாரம், தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் இருக்குது. பங்குச்சந்தை முதலீடுகள் இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வருங்க. குரு பகவானோட பார்வை உங்களோட ராசிக்கு கிடைப்பதால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் விலகி ஆரோக்கியம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் நேரும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நிலை உங்களுக்கு உயருங்க. பயணங்களால் நன்மைகள் அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தினருக்கு கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்க சொல்லலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் செல்லக்கூடிய நேரம் இருக்குது. வேலை செய்யும் இடத்துல சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிக்கக்கூடிய பெண்கள் ராசிக்காரர்களே, குடும்பத்தில் சுப விரய செலவுகள் உண்டாகும். நீண்ட கால நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும்.
அதே மாதிரி அக்கம் பக்கத்தினர் இடையே செல்வாக்கும் அதிகரிக்குங்க. பணிச்சுமை நீங்கும். பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இந்த மாசி மாதம் அமையுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மனமாற்றம், மதிப்பெண்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி பைரவரை செவ்வரளி மாலை சாற்றி வணங்க பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் சென்றடையும். நீங்கள் என்ன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். All views, thank you.